அனைவருக்கும் வணக்கம். அடுத்த புது நாவலாக மதிப்பிற்குரிய எழுத்தாளர் திரு கௌதம நீலாம்பரன் அவர்கள் எழுதிய பல்லவன் தந்த அரியணை. அத்தியாயம் ஒன்று. காவிரி கரையில் அமைந்த களம். அந்த இளைஞன் நெடுந்தொலைவிலிருந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறான் என்பது அவனை பார்த்தாலே நன்கு தெரிகிறது. உடல் முழுக்க புழுதி படிந்து அழுக்கேறிய உடை, கலைந்த கேசச் சுருள்கள் கருப்பு திராட்சை குலைகளைப் போல தலையில் அலைமோதி கிடக்கின்றன. கன்னங்களில் பல நாட்களாக மழிக்கப்படாத ரோமங்கள் இளந்தாடியாக இருக்கிறது. அந்த இளம் தாடி கூட அவனுடைய கம்பீரமான முகத்திற்கு அழகு சேர்ப்பதாகவே இருக்கிறது. கையிலே ஒரு சிறு துணி முடிப்பு வைத்திருக்கிறான். உள்ளே மாற்றுடைகள் இருக்கின்றன போலும். ஆனால் அவன் சமீபத்தில் உடை மாற்றிக் கொள்ளவில்லை என்பது அவனது அழுக்கேறிய உடைகளில் இருந்தே தெரிகிறது. என்ற போதும் அவன் செல்ல வேண்டிய இடத்தை அடைந்ததும் மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா? அந்த சிறிய துணி மூட்டையையும் உரையில் கிடந்த ஒரு வாளையும் சேர்த்து அவனது வலக்கையில் பற்றி இருந்தான். அவன் அந்த வாளை பற்றி இருக்கிற அழுத்தத்தில் இருந்தே எவ்வளவிற்கு அதை நேசிக்கிறான் என்பது புலப்படுகிறது. சிறந்த வீரனாகத்தான் இருக்க வேண்டும். வீர லட்சணங்கள் வெளிப்படையாகவே தெரிகிற எடுப்பான தோற்றம் கொண்ட இளைஞன் தான் அவன். ஒருவேளை எங்கேனும் போர்க்களத்தில் கலந்து கொள்ள அழைப்பை ஏற்றுதான் செல்கிறானோ என்னவோ. அவன் வடதிசையை நோக்கி நடந்து கொண்டிருப்பதை பார்த்தால் பல்லவ நாட்டிற்கு தான் செல்கிறான் என தோன்றுகிறது. ஆனால் அங்கே இப்போது ஒன்றும் யுத்தம் நடப்பதாக தெரியவில்லையே. பல்லவ மன்னர் நரசிம்மவர்மர் தான் இருக்கிற வீரர்களை எல்லாம் ஏழெட்டு மரக்கலங்களில் ஏற்றி அனுராதாபுரத்து இளவரசன் மானவர்மன் இழந்துவிட்ட ஆட்சியை மீட்டுத் தருவதற்காக ஈழத்திற்கு அனுப்பியிருப்பதாக நாடு முழுக்க பேசிக் கொள்கிறார்களே. தமிழ் மண்ணை தன் கால்களால் அளந்து தீர்த்துவிட எண்ணியவன் போல நடந்து கொண்டே இருந்தாலும் அவனுக்கு அன்று கைகால்கள் ஓய்ந்து போய்விட்டன. இனி ஓர் அடி கூட அவனால் நடக்க இயலாது. ஒரு வெறி பிடித்த நிலையில் அவன் நடந்து கொண்டே இருந்ததால் காற்று, இரவு நேர குளிர், பகலின் கடும் வெயில், அவன் ஆங்காங்கே நீரோடைகளிலும் காட்டாறுகளிலும் நீராடி அருந்தியிருந்த பல வகை நீர் அனைத்தும் சேர்ந்து அவனை பெரிதும் பாதித்திருந்தன. கால்கள் எங்களை ஏன் இப்படி வதைக்கிறாய் என கெஞ்சின. உடல், என்னால் இந்த கனத்து போன கால்களை தூக்கி ஓர் அடி கூட வைக்க இயலாது, எங்களை மண்ணில் கிடத்தி ஓய்வு கொடு என்றது. கண்கள் இமைகளுக்குள் சொருகிக் கொண்டு, இனி நாங்கள் எதையும் பார்க்க இயலாது, புழுதிகள் வேறு மண்டி போய் நாங்கள் புரள முடியாமல் உறுத்துகிறது என்று புலம்பின. புத்தியோ மேற்கொண்டு வேலை செய்ய மறுத்தது. தலையை ஏதோ பாரமாக அழுத்துகிறது. உடல் கூறுகள் அனைத்தும் ஓய்வு ஓய்வு என கோரிக்கை முழக்கமிட்டன. எத்தனை அசதிகள் அழுத்திய போதும் அவன் மனம் மட்டும் ஒரு மூர்க்க பறவையாக உடல் சுமையை பொருட்படுத்தாமல் மேலே மேலே பறந்து கொண்டிருந்தது. அந்த வேகத்தில்தான் அவனும் இயங்கிக் கொண்டிருந்தான். பொத்தென்று கீழே விழுந்துவிட்டால் எழுந்திருக்க எத்தனை நாட்களாகுமோ தெரியாது. அத்தனை அசதி அவனது மேனியை பாரமாக அழுத்தியது.
அன்று மாலை பொழுதில் அவன் காவிரி கரையை அடைந்திருந்தான். சோழ நாட்டிற்கு சோறூட்டும் அன்னை காவிரி அவனது மேனியை சில்லென தழுவி வருடிக் கொண்டிருந்தாள். பகல் முழுக்க வெயிலில் வியர்க்க விறுவிறுக்க நடந்த களைப்பு தீர அவன் அந்த நதி எண்ணெயின் மடியில் விழுந்து தவழ்ந்து நீராடி நாலைந்து கை நீரள்ளி பருகினான். இந்த உற்சாகத்துடன் இரவு முழுக்க நடந்து கொண்டிருக்கலாம் என்று எண்ணியவனாக வடகரையில் ஏறியவன் அங்கே ஒரு மண்டபம் இருப்பதை பார்த்ததும், சிறிது நேரம் இதில் அமர்ந்து இந்த காவிரி காற்றை சுவாசிப்போம் என்று எண்ணியபடியே அந்த மண்டபத்தில் போய் அமர்ந்தான். அவ்வளவுதான். அடுத்த கணம் அசதி ஆளை அழுத்த அவன் அப்படியே அந்த மண்டபத்திலே துவண்டு சரிந்தான். சில்லென்ற காற்றில் உறக்கம் அவனது இமைகளை போர்த்தியது. எத்தனை நேரம் அப்படியே தூங்கியிருப்பானோ தெரியாது. கனவுகளோ கவலைகளோ இன்றி நிச்சயந்தையாக நித்திராதேவியின் அன்பணைப்பில் அவன் உறங்கிக் கொண்டிருந்ததால் அங்கே ஒன்றன் பின் ஒன்றாக பல வண்டிகள் வந்து நின்றதையோ அதில் இருந்து இறங்கிய மனிதர்களின் அரவத்தையோ அவனால் உணர முடியவில்லை. பெரும் கூச்சலும் குழப்பமும் பரபரப்புமான சூழ்நிலையில் அவர்கள் அப்படி அவன் அருகே ஓடி வருகிற வரை அவன் உணர்ச்சியற்ற ஜடமாகத்தான் அங்கே கிடந்தான். அது வணிகர் கூட்டம். பத்து பதினைந்து வண்டிகளில் அவர்கள் வாணிப பொருட்களுடன் காஞ்சியை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். வழியில் இரவு நேரத்தில் காவிரி கரையில் அந்த மண்டபத்தை ஒட்டியிருந்த ஆலமரம் ஒன்றின் அடியில் அவர்கள் வண்டிகளை நிறுத்திவிட்டு கீழே மணற்பாங்காக இருந்த இடத்தில் சிறிது நேரம் படுத்து ஓய்வெடுக்க விரும்பினர். ஆனால் அப்படி அவர்கள் படுத்த சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த இடத்தை இருபது இருபத்தி ஐந்து கொள்ளைக்காரர்கள் புரவிகளில் வந்து சூழ்ந்து கொண்டனர். அந்த எதிர்பாராத தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அந்த வணிகர்கள் திணறினர். கொள்ளைக்காரர்கள் முரட்டுத்தனமான தாக்குதலில் வண்டி ஓட்டிகளை அடித்து நொறுக்கிவிட்டு வாணிப பொருட்களை வண்டிகளிலிருந்து சூறையாடி கொண்டிருந்த போதுதான் அந்த வணிகர்களில் சிலர் மண்டபத்தை நோக்கி தடதடவென ஓடி வந்தனர். இந்த திடீர் தாக்குதலில் நிலை குலைந்து போன வணிகர்கள் தங்களை சுதாரித்துக் கொண்டு எதிர்த்தாக்குதலில் ஈடுபட துவங்குவதற்குள் கொள்ளைக்காரர்கள் வணிகர்களுடைய ஆட்களில் பலரை பிடித்து வண்டி சக்கரங்களில் கட்டிவிட்டனர். மீதம் உள்ளவர்களும் அந்த தீவட்டி கொள்ளையர்களை எதிர்க்க துணிவின்றி பொய்யோ முறையோவென கூச்சலிட்டவாறு தாங்கள் உயிர் பிழைத்தால் போதும் என நால்புறங்களிலும் சிதறி ஓடினர். அப்படி ஓடி வந்த இரண்டு பேர்தான் காவிரி கரை மீது ஏறி அந்த மண்டபத்தை நோக்கி வந்தனர். இருளில் கண்மண் தெரியாமல் அவர்கள் மண்டபத்து படிகளில் ஏறி ஓடிய போது அங்கே படுத்து கிடந்த அந்த இளைஞன் மீது தடுக்கி விழுந்தனர். ஆனாலும் அவர்கள் அந்த அவசரத்தில் அவனை பொருட்படுத்தவில்லை. எவனோ வழிப்போக்கனாக இருப்பான், இல்லை என்றால் பிச்சைக்காரனாக இருப்பான் என்று எண்ணி அலட்சியப்படுத்திவிட்டு மண்டபத்திற்குள் நுழைந்து தூண்களின் மறைவில் உண்டிக் கொண்டனர்.
காட்டுத்தனமாக தன்னை மிதித்துக் கொண்டும் தன் மீது இடறி விழுந்து கொண்டும் அவர்கள் ஓடியதில் அந்த இளைஞன் உறக்கம் கலைந்து போய் மெல்ல புரண்டான். அவனுக்கு அப்போதும் கூட எழுந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் எழவில்லை. உடல் முழுவதும் வலியும் அசதியும் மின்னல் கயிறுகளாக பின்னல் வலை போட்டு அவனை அசையவோ புரளவோ ஒட்டாமல் செய்தன. மண்டபத்திற்குள் மறைந்து கொள்ள ஓடி வந்த அந்த வணிகர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட மாபெரும் இழப்பை தாழாமல் புலம்பிக் கொண்டிருந்தனர். நான் அப்போதே சொன்னேன், வண்டிகளை இங்கே பூட்டு அவிழ்த்துவிட வேண்டாம் என. இன்னும் அரைக்காத தூரத்திற்கு அப்பால் சாலை ஓரமாக ஒரு சத்திரம் இருக்கிறது. அங்கே போய் தங்கி இருக்கலாம். பாதுகாப்பில்லாத இந்த வெட்ட வெளியில் தங்கி காவிரி காத்து வாங்க வேண்டும் என உமக்கு தோன்றியதால் தான் இப்போது நம் செல்வம் அனைத்தையும் இழக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. இது ஒருவன். ஒரு திங்கள் காலத்துக்கு மேல் சோழ நாட்டில் வாணிபம் பொருட்டு அலைந்து திரிந்திருக்கிறோம். உடனே காஞ்சிக்கு திரும்ப வேண்டாம், இரண்டொரு நாள் தங்கி ஓய்வெடுத்து செல்லலாம் என நான் அப்போதே சொன்னேன். நீர்தான் அந்த நாட்டியக்காரி நம்முடன் காஞ்சிக்கு வரப்போகிறாள் என்றதும் உடனே பயணம் புறப்பட வேண்டும் என்று அவசரப்பட்டு கிளம்பினீர். இது குற்றம் சாட்டப்பட்டவனின் மறுப்பு. ஐயையோ, எனக்கு இப்போதுதான் ஞாபகம் வருகிறது. அந்த நடனமாது வண்டியை விட்டு கீழே கூட இறங்கவில்லை. நானும் என் தோழியும் வண்டியிலேயே தங்கி ஓய்வெடுத்துக் கொள்கிறோம் என கூறியிருந்தாள். பாவம், இப்போது கொள்ளைக்காரர்களிடம் அவர்களும் சிக்கியிருப்பார்களே. இந்த ஆபத்திலிருந்து நம்மை மீட்பதற்கு தெய்வம் ஒரு வழி காட்டாதா? இது மூன்றாம் அவனின் புலம்பல். இப்படி அவர்கள் சன்னமான குரலில் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் குறை சொல்லி பேசிக் கொண்டதிலிருந்து அந்த இளைஞன் அந்த சூழ்நிலையை நன்கு உணர்ந்து கொண்டான். அவர்கள் காஞ்சிபுரம் என்று சொன்ன உடனேயே அவன் மூளை சுறுசுறுப்பு அடைந்தது. புத்தி இயங்க தொடங்கியிருந்தது. அவன் சட்டென்று எழுந்து அவர்களை அருகில் அழைத்தான். ஏனையா, நீங்கள் எல்லாம் ஆண் பிள்ளைகள் தானா? அங்கே செல்வத்தையும் பெண்களையும் கொள்ளை போக விட்டுவிட்டு இங்கே ஓடி வந்து ஒரு மனிதன் படுத்து கிடப்பதை கூட கவனிக்காமல் மிதித்து கொண்டு உள்ளே போய் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களே என்று சினத்துடன் வினவினான். அதற்கு அந்த மூன்று பேரும், அப்பா, உன்னை வேண்டுமென்று நாங்கள் மிதிக்கவில்லை. இருளில் தெரியாமல் உன் மீது தடுக்கி விழுந்து விட்டோம். கூச்சல் போட்டு காரியத்தை கெடுத்து விடாதே. அந்த கொள்ளைக்காரர்கள் எங்களை விரட்டி வந்து கொன்றாலும் கொன்று போட்டு விடுவார்கள் என மெல்லிய குரலில் நடுக்கத்துடன் கூறியபடியே அவன் அருகே ஓடி வந்து அவனை சமாதானப்படுத்த முயன்றவாறு அமர்ந்தனர். அந்த இளைஞன் அவர்களை வெறுப்புடன் பார்த்துவிட்டு எழுந்து நின்று கைகளை உயர்த்தி உடம்பை வளைத்து சோம்பல் முறித்துவிட்டு சுறுசுறுப்பை வரவழைத்துக் கொண்டவனாக காவிரி கரையில் இறக்கத்தில் சற்று தள்ளி இருந்த ஆலமரத்தின் அடிப்புறத்தே வணிகர்களின் வண்டிகள் பூட்டவிழ்த்து விடப்பட்டிருந்த அந்த இடத்தை நோக்கி பார்வையை செலுத்தினான். அங்கே கொள்ளைக்காரர்களின் தீவட்டிகளின் விரைவான அசைவிலிருந்தே அவர்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதையும் புரிந்து கொள்ள முடிந்தது.
வண்டியில் இருந்து பொருட்கள் இறக்கப்பட்டு கொண்டிருந்தன. ஒரு புறத்தே பெண்களின் வீல் என்ற ஓலங்கள் எழுந்தன. அவன், இனி ஒரு கணமும் தாமதிப்பதற்கில்லை, ஏதேனும் நம்மால் ஆகக்கூடியது உண்டா என பார்க்கலாம் என்று எண்ணியவனாக வாளை எடுத்துக்கொண்டு கரையின் சரிவில் இறங்க துவங்கினான். அங்கே அந்த பெரிய ஆலமரத்தின் அடர்ந்து படர்ந்த கிளைகளில் ஒன்று அந்த கரையை நோக்கி நீண்டு வந்து சற்று தாழ்வாக வளைந்து கிடந்தது. அந்த கிளை நோக்கி நடந்த அந்த இளைஞன் சட்டென்று அதில் தாவி அந்த கிளையை பற்றி அதன் மீது ஏறி அதன் வழியே மரத்தின் மைய பாகத்தை அடைந்து மற்றொரு கிளையின் வழியே தவழ்ந்து சென்று கொள்ளையர்கள் இருந்த இடத்தின் அருகே கிளையில் தொங்கிய ஒரு கொத்து விழுதுகளை பற்றி இறங்கி பொத்தென்று கீழே குதித்தான். அப்படி அவன் திடீரென கீழே குதித்ததோடு இல்லாமல் ஒரு கொள்ளைக்காரன் மீது தாவி பின் மண்டையில் ஒரு குத்துவிடவும் செய்தான். அந்த ஒரே குத்தில் அவன் ஓவென்று அலறியபடியே செயல் இழந்து கீழே சரிந்தான். அவனுடைய அலறலில் மற்ற கொள்ளையர்கள் ஒரு கணம் செயல் மறந்து நின்றனர். மறு கணமே யாரோ புதியவன் ஒருவன் தங்களை எதிர்க்க துணிந்து வந்திருக்கிறானே என்ற சினத்துடன் சட்டென்று வண்டிகளிலிருந்து பொருட்களை இறக்கும் முயற்சிகளை கைவிட்டுவிட்டு அவனை நோக்கி ஓடிவர துவங்கினர். அதே நேரத்தில் பெண்கள் இருந்த வண்டியை சூழ்ந்து நின்று அவர்களிடம் வம்பு செய்து கொண்டிருந்த கொள்ளைக்காரர்களின் தலைவனும் அவனோடு நின்றிருந்த சிலரும் அந்த புதிய ஆபத்தை சமாளிக்க சினத்துடன் வாள்களை உருவிக்கொண்டு ஓடி வந்தனர். ஏக காலத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட அந்த கொள்ளைக்காரர்களை தன்னால் சமாளிக்க முடியுமா என்ற யோசனையற்றவனாக அந்த இளைஞன் ஒரு வெறிகொண்ட நிலையில் அந்த முயற்சியில் ஈடுபட்டான். தன்னந்தனியாக ஒரு போர்க்களத்தை வெல்லும் முயற்சியில் ஈடுபட்டு அந்த முயற்சியில் உயிர் போவதனாலும் பெருமைப்படலாம் என்று எண்ணி இருந்த அவனுக்கு அந்த களம் இப்படி ஒரு நள்ளிரவில் காவிரி கரையில் அமைந்து விட்டதும் உடற்சோர்வும் உளச்சோர்வும் மின்னலென அகன்று புது சுறுசுறுப்பை அடைந்தவனாக வாளை உருவிக்கொண்டு அவர்கள் மீது பாய்ந்தான். அந்த ஒற்றை மனிதனின் கலைந்த தலையும் புழுதி படிந்த ஆடைகளும் களை படிந்த முகமும் அந்த கொள்ளைக்காரர்களுக்கு அவன் மீது பரிதாப உணர்வையே உண்டு பண்ணியது. பாவம், எப்போதோ ஒரு சிறந்த வீரனாக இருந்த இம்மனிதன் ஏதோ பொல்லா வேலையால் நலிந்து போய் புத்தி பேதலித்த நிலையில் கத்தியை தூக்கி கொண்டு திரிபவன் போலும். இல்லாது போனால் இப்படி ஒரு சூழ்நிலையை உணராமல் நம்மிடம் வலிய வம்புக்கு வருவானா என்று எண்ணிய அவர்கள் அவன் மீது இரக்கப்பட்டாலும் ஓடி போன கோழைகளை விட நம்மை எதிர்க்க துணிந்த இவனோடு சிறிது வீர விளையாட்டு விளையாடி இவனை கொன்று நம் வாள்களில் ரத்தத்தை பூசிக்கொண்ட பிறகே இந்த பொருட்களை கவர்ந்து செல்வது நமக்கு பெருமை தரும். தானே வந்து தலையை நீட்டுகிற பலியாடு போல நிற்கிற இவனை விட்டுவிடக் கூடாது என்று எண்ணியவர்களாக அவன் மீது வாள்களை ஓங்கியபடியே தாவினர். ஆனால் அடுத்த சில வினாடிகளிலேயே அவர்கள், எதிரி பார்ப்பதற்குத்தான் சாமானியப்பட்டவனாக புத்தி பேதலித்தவன் போல தெரிகிறானே தவிர அவனது மூளை சுறுசுறுப்பாகவே இயங்குகிறது. அதைவிட அவனுடைய கை லாகவமாக வாளை சுழற்றுகிறது என்பதை புரிந்து கொள்ள நேர்ந்தது. அவனுடைய போர் முறையே வித்தியாசமானதாக இருந்ததால் அவர்கள் திணறினர். தீப்பந்தங்களின் வெளிச்சத்தில் திடீரென திசை தவறி பூமியில் விழுந்துவிட்ட மின்னலென வளைந்து நெளிந்த அவனுடைய வாள் நாலைந்து கள்வர்களின் மார்பில் தூங்காதே, விழிப்புடன் வாளேந்து என்று எழுதுவது போல குருதி கோடுகளை இழுத்து விட்டதை கண்டதும் அவர்களின் சினம் எல்லையை கடந்தது. அப்போதுதான் ஒரு கள்வன் சட்டென்று சற்று பின்வாங்கி தன் வாளை உறையில் சொருகிக் கொண்டு அருகில் இருந்த புரவியின் சேணத்தில் மாட்டியிருந்த வில் ஒன்றை எடுத்து அம்பு பூட்டி குறிபார்த்தபடியே, இனி இவனுடன் விளையாடி பயனில்லை, தீர்த்துவிட வேண்டியதுதான் என்ற நினைப்புடன் அதை எய்ய முனைந்தான். ஆனால் அந்த யுத்த முனைப்பிலும் இதை கவனிக்க தவறாத அந்த இளைஞன் சட்டென்று கொள்ளையர்களில் ஒருவனுடைய கரத்தில் இருந்த தீப்பந்தத்தை பிடுங்கி வீசினான். அது குறி தவறாமல் போய் அம்பு எய்ய முனைந்தவனின் முகத்திலே விழுந்து கருக்கியது. இந்த அசுரத்தனமான சாகசத்தையும் மிகுந்த எச்சரிக்கையோடு போரிடுகிற அவன் பார்வையிலிருந்து எதிரிகளின் ஒவ்வொரு அசைவும் தப்ப முடியாமல் இருப்பதையும் கண்டு ஒரு கணம் வியப்பின் வயப்பட்டு நின்றனர் அந்த கொள்ளையர்கள். அப்போதுதான் அவர்களுக்கு தங்களை தாக்க ஓர் எதிரி வந்து நிற்கிற உற்சாகத்தில் அவனை சீண்டி விளையாடிக் கொண்டிருந்ததில் ஓடி போன வண்டி ஓட்டிகளும் மற்றவர்களும் ஓடி வந்து வண்டி சக்கரங்களில் கட்டப்பட்டிருந்தவர்களையும் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருப்பதை கவனிக்க தவறிவிட்டதை உணர முடிந்தது. அந்த ஒரு வினாடி பொழுதில் அவர்கள் நிலைமை தங்களுக்கு எதிராக திரும்பிவிட்டதை உணர்ந்தனர். அவர்கள் மேற்கொண்டு அந்த இளைஞனை தாக்க முனையாமல் சட்டென்று தங்கள் தங்கள் புரவிகளின் மீது தாவி ஏறிக்கொண்டு ஓட்டம் பிடிக்க எத்தனித்த நிலையில், இவனால் தானே எல்லாம் கெட்டது என்ற ஆவேசத்துடன் ஒருவன் தன் புரவியை அவன் மீதே பாயவிட்டான். அந்த புரவி தன் முன்னங்கால்களை தூக்கியபடியே அவன் மீது பாய்ந்த அதே வினாடியில் அந்த இளைஞனும் குதித்து எழுந்து ஆகாசத்தில் பறக்க முயல்கிற ஆவேசத்துடன் அந்த புரவி மீது பாய்ந்து அதன் முன்னங்கால்களை வெட்டி வீழ்த்தினான். அது கர்ண கொடூரமாக கனைப்புடன் மலை சரிவது போல மண்ணில் சரிந்தது. ஆனால் தன் சக்திக்கு மீறி இயங்கியதாலும் அந்த புரவியின் கால்களை வெட்டி வீழ்த்தி துள்ளியதாலும் அந்த புரவி மண்ணில் சரிந்த அதே வினாடியில் அந்த வீர இளைஞனும் மூர்ச்சையுற்று கீழே விழுந்தான். என்ன நண்பர்களே, கதை எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல உங்களோட ஆதரவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அதற்கு முன்னால எழுத்தாளரின் உரையிலிருந்து சில துளிகள்.
சிறு வயதில் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் நாவலை வாசித்திருந்தேன். அதில் இலங்கை இளவரசன் மானவர்மன் நாடிலிருந்து படை உதவி கேட்டு வந்து காஞ்சியில் தங்கியிருப்பான். நரசிம்ம பல்லவரின் தோழனாக அவன் ஒரு சில அத்தியாயங்களில் உலாவுவான். பிறகு என்னவாயிற்று? அவன் தனது நாட்டை மீட்டானா இல்லையா? இந்த கேள்வி எப்போதும் மனதில் பதிந்து போயிருந்தது. இது தொடர்பாக சில விஷயங்களை தமது பார்த்திபன் கனவு நாவலிலும் எழுதியுள்ளார் கல்கி. பிறகு நான் வரலாற்று பேரறிஞர் மா ராசமாணிக்கனார் எழுதிய பல்லவர் வரலாறு, திருவாளர் மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய நரசிம்மவர்மன் போன்ற வரலாற்று நூல்களை வாசித்த போது எனது சந்தேகங்களுக்கான விடைகள் அவற்றில் இருந்தன. அவற்றின் விளைவால் எழுதப்பட்டதுதான் இந்த பல்லவன் தந்த அரியணை நாவல். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.